இப்படி குருட்சேத்திர போர் தொடங்கிவிட்டது. அதன் பிறகு நடந்த பாரதத்தை அதனுடைய கதைகளை எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இப்பொழுது போகர் கேட்கிற ஐயனே, அப்படி என்றால் சகுனி வேண்டுமென்றே கூடாத நாளில் துரியோதனனை அனுப்பி வைத்து பகை வளர்த்தான், அப்படிதானே? ம் ஆமா. தான் வளர்க்கும் தீமைகளை விட ஞாயிறும் பரணியும் மிக நன்றாக அதை விளைவிக்கும் என்பதை நன்கு தெரிந்தவன் சகுனி. ஆகவே அப்படி செய்தான். திங்கள் சித்திரை தட்சன் யாகம் செய்து அழிதல். அடுத்து திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரம் சேருமானால் அந்த நாள் கூடாத நாள். இப்பொழுதுதான் நினைவுக்கு வருகிறது குருதேவா, தட்ச பிரஜாபதி ஸ்ரீ சிவபெருமானை எதிர்க்கும் பொருட்டு சோமவாரம் என்கின்ற திங்கட்கிழமையில் அதில் தான் வேண்டுமென்றே யாகம் செய்தான். போராத காலத்துக்கு புத்தி இப்படிதான் போகும். ஆமாம் போகா, பார்வதி தேவி தட்சனின் யாகத்திற்கு வருமாறு சிவபெருமானிடம் மன்றாடினாள். இறுதியாக தந்தையின் மீது கொண்ட பாசத்தால தன்னை மட்டும் இல் தன்னை மட்டுமானு தான் அனுப்பணும்னு கெஞ்சி கேட்டாள். மீண்டும் சிவபெருமானை வேண்டினால் சிவபெருமான் தட்சனின் மனநிலையை எவ்வளவோ எடுத்து கூறியும் அதை பார்வதி தேவி அதை கொஞ்சம் கூட புரிந்துக்கவில்லை. தந்தை மேல் கொண்ட அதீத பாசம் கண்ணை மறைத்தது. அது கடைசியில் தான் யாகத்திற்கு செல்ல முடிவெடுத்து தான் கிளம்பினால். அப்போது ஈசன், நில் நில் தேவி, தட்சன் தனது யாகத்தை சித்திரை கூடும் திங்கள் கிழமையில் நிகழ்த்துவது நல்லதல்ல, யாகம் அழிந்து போகும் என எச்சரித்தார். அதனை கூட பொருட்படுத்தாமல், ஏன்னா தட்சனுடைய பொண்ணு இல்லையா, அந்த யாகத்திற்கு சென்று பார்வதி தேவி அங்கு அடைந்த அவமானம், அதனால் யாகம் அழிந்ததையும் தட்சனின் கதியையும் நான் நன்றாக அறிவோம். ஆக இந்த நட்சத்திரமும் இந்த கிழமையும் எப்படி என்ன நன்றாக பேர்கள். சித்திரை திங்கட்கிழமை கூடாத நாள். ஏதோ ஒரு கூடாத நாள் சொல்லிட்டோம் அப்படின்ட்டு இப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விளக்கம் சொல்ல முடியலையே. நமது வாத்தியார் சொன்னதை போக மகரிஷியும் அக அகஸ்தியரும் உரையாடலிலே சத்குருநாதா இறைவனின் சன்னதியில் கூடா, அதில் அப்படி கூடவா கூடாத நாட்கள் இருக்கும் இருக்கு. நாட்களும் கோள்களும் நட்சத்திரங்களும் இறைவனால் படைக்கப்பட்டு எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் இறைவன் தமக்கு இட்ட பணிகளை செய்து வருகின்றன. அவற்றின் தன்மைகளை அறிந்தே நாம் வாழ வேண்டும். வாழ கற்றுக்கொள்ளுங்கள். படைக்கப்பட்ட பொருட்கள் ஒவ்வொன்றும் அது அது தனது கடமைகளை சரிவர செய்வதையே இறைவன் கொண்டாடுகின்றான், விரும்புகின்றான். மூன்றாவது உத்திராடமும் செவ்வாயும், செவ்வாயும் உத்திராடம், இந்திரன் பட்ட துன்பம் என்ன? இதெல்லாம் ஒரு உதாரணம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமையோடு உத்திராட நட்சத்திரம் சேர்கின்ற ஒரு கூடாத நாள். ஐயனே, இதனை விளக்க ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்கு சொல்லுங்கள். அகஸ்தியர், அன்பா போகா, உனக்கு சொல்கிறேன், நீ எல்லோருக்கும் சொல்லு. அசுரர்களை வென்ற பெரும் விதத்தில் ஆனந்தத்தில் கர்வத்தில் தன் பதவி செருக்கோடு ஐராவதத்தின் மீது ஏறி இந்திரன் அப்படியே பவனி வந்தான். அப்போது அங்கே வந் வந்த துர்வாச மகரிஷி தமக்கு மகாலட்சுமி அளித்த மலர் மாலையை இந்திரருக்கு கொடுத்தார். வெற்றி மிதப்பிலே தன்னை இழந்த நிலையிலே இருந்த இந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக யானையின் மத்தகத்தின் மேல் போட்டுட்டான். யானை அதனை தன் துதிக்கால் எடுத்து காலில் போட்டு ஒரு மிதி மிதித்து விட்டது. இதை கண்டு கடும் கோப கொண்ட துர்வாசகர் இட்ட சாபத்தால் இந்திரன் தன் பதவி செல்வம் எல்லாவற்றையும் இழந்து தம் அனைவருக்குமே அதை பற்றி தெரியும். இந்திரனே எல்லாத்தையும் இழந்தான். இப்படி அகந்தையால் இந்திரன் அவதி உற்ற தினம் செவ்வாயும் உத்திராடமும் கூடிய கூடாத நாள். போகா, இந்திரலோகத்தையே அட்டிப்படைக்கும் அளவுக்கு கூடாத நாள் தீமை விளைவிக்குமானால் கலியுகத்தில் நிச்சயமாக மக்கள் கூடாத நாளில் சக்தியை இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும். ம் ஆம் போகா, நிச்சயமாக நிதானித்துத்தான் காரியங்களை செய்ய நல்ல நாட்களை பார்த்து செய்ய வேண்டும். அடுத்தது கேசி வதம். என்னைக்கு? புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும். அடுத்தது பார்ப்போம். பிருந்தாவனத்திலே ஸ்ரீ கிருஷ்ணரை அழிப்பதற்காக கம்சன் கேசி என்ற அரக்கனை ஏவினான். கம்சன் என்ன செஞ்சான்? ஒரு பெரிய அரக்கன், அவன் பேர் கேசி, அவன் ஏவினான். அபார சக்தி உடைய கேசி புதனும் அவிட்டமும் கூடிய தகாத நாளிலே குதிரை உருவத்தில் இந்த பிருந்தாவனத்திலே நுழைந்து பெரிய நாசத்தை விளைவித்தான். பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் அவன் தன்மையை தெரிந்து அதை தெரிந்து மீண்டு கொண்டு அவனுடன் போரிட்டு வதம் செய்தார். அந்த குதிரையின் வாளை பிடித்து நாலு சுத்து சுத்தி தூக்கி ஒரு அடி அடித்தார். குதிரை கீழே விழுந்தது. வாயில் நெருப்பு கக்கியது. தன் கையை எடுத்து அந்த குதிரையின் வாயில் குத்தினார் ஸ்ரீ கிருஷ்ணர். வாயின் உள்ளே போன கை பெரிதாகி கொண்டே வர பற்கள் பொடி பொடியாக ஆகி வாயே கிழிந்து இறந்தான் கேசி என்ற அசுரன். புதனும் அவிட்டமும் கூடிய தினத்தில் தான் கேசி குதிரை வடிவம் எடுத்தான். கூடா நாளிலே கேசியை ஏவி வலிமை மிக்க வீரர்கள் ஒருவனை கம்சன் இழந்து விட்டான். அடுத்தது சிவனுடைய தேர் அச்சு முறிந்தது. என்னைக்கு? வியாழனும் கேட்டையும் சேர்ந்த நாள். அடுத்து வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் கூடாத நாள். சிவனை படுத்திய பாட்டையே ஆரம்பத்திலே நாம் பார்த்தோம். இப்படி அகஸ்தியர் ஆம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று அருணகிரிநாதர் பாடியிருக்கின்றார். திரிபுர சம்ஹாரத்தில் சிவன் ஏகிய நாள் கேட்டை நட்சத்திரம் கூடிய வியாழக்கிழமை அன்றுதான் ஸ்ரீ விநாயகர் சிவபெருமான் ஏறிய தேரின் அச்சை முறித்து விக்னப்படுத்தினார், சேதப்படுத்தினார். எனவே கேட்டை நட்சத்திரத்துடன் கூடிய வியாழக்கிழமை கூடாத நாளாகும். போகர் கேட்கிறார், இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ விநாயகரை துதிக்காமல் சென்ற காரணத்தால் தான் தேரின் அச்சு முறிந்தது என்பார்களே, அது சரியா குருநாதா? உம் எந்த காரியம் செய்யும் முன்னர் ஸ்ரீ விநாயகரை வழிபட்டு ஆக வேண்டும், துதிக்க வேண்டும் என்பது தான் இறை நியதி. ஸ்ரீ சிவனை மறக்க செய்ததே கேட்டை நட்சத்திரம் கூடிய வியாழக்கிழமையின் விளைவே. இப்படி மேலும் விநாயகரும் இந்த கூடாத நாள் தன்மையை வெளிப்படுத்தவே அந்த தேரின் அச்சை முறித்து விட்டார். எப்படியும் இந்த நாளில் சிவன் செய்த காரியத்தில் விக்னம் ஏற்பட்டது. எப்படி இதை பற்றி பாருங்கள். அடுத்தது வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரம், மகாபலி சக்கரவர்த்தியின் கதி. அடுத்ததாக பூராட நட்சத்திரம் கூடிய வெள்ளிக்கிழமை ஒரு கூடாத நாளாக இருந்தது. உலகையே வென்று உலா வந்த மகாபலி சக்கரவர்த்தி இயற்றிய அஸ்வமேத யாகம் முடிஞ்சது. வந்தவர்க்கெல்லாம் தானங்கள் வாரி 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 வழங்கி கொண்டிருந்த போது அங்கு எழுந்தருளினார் ஸ்ரீ வாமன அவதாரம் ஏற்ற ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. அந்த சமயம் சுக்கராச்சாரியார் வந்திருப்பது சாட்சாத் நாராயணனே. கவனமாக இரு, கவனமாக இரு மகாபலியை எச்சரித்தார் சுக்கராச்சாரி. யார் வந்து தானமாக எதை கேட்டாலும் மறுக்காமல் தந்திடுவேன் என்று இருமாப்புடன் வாமனமூர்த்தி கேட்டபடி மூன்று அடி நிலம் தானம் கொடுக்க கிண்டியிலே இருந்து நீர் விட முற்பட்டார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்போது கூட தன் சீடனை காப்பாற்ற வேண்டும் என்று சுக்கராச்சாரியார் ஒரு வண்டு உருவம் எடுத்து மாறி கிண்டியின் வாயை அந்த நுனி மூக்கை அடைத்து கொண்டார்.
அதை அறிந்த வாமனமூர்த்தி கிண்டியின் வாயை ஒரு சிறு தர்பையால் குத்த சுக்கராச்சாரியின் அந்த சுக்கராச்சாரியார் ஒரு கண் குருடாக போச்சு. இப்படி பூராட நட்சத்திரம் கூடிய வெள்ளிக்கிழமையிலே தானம் செய்ய முற்பட்டு தன்னையே இழந்தான் மகாபலி சக்கரவர்த்தி. தன் சீடனை காப்பாற்ற முயன்று தன் ஒரு கண்ணை இழந்தார் குருவான சுக்கராச்சாரியார். சர்வ வல்லமை பொருந்திய இறைவனிடம் வரம் பெற்ற மகாபலிக்கும் அனைத்தும் அறிந்த சுக்கராச்சாரியாருக்கும் கூடாத நாளில் வந்த வினை இது என்றால் கலியுகத்தில் சாதாரண மக்களின் கதி என்னவாவது? நினைக்கவே பயமாக இருக்கின்றது. சனிக்கிழமையும் ரேவதியும். அடுத்து சனிக்கிழமை அன்று ரேவதி நட்சத்திரம் சேர்ந்து வரும் கூடாத நாள். இதை பற்றி பார்ப்போம். பார்வதி மாளிகை அழிவது அழிந்தது எப்படி? திருக்கைலாயத்திலே பனி உறையும் சீதள நிலையில் அம்மை அப்பன் இருவரும் பக்த கோடிகளிடையே அருள் வழங்கி நிற்பார்கள். சச்சிதானந்தத்தையே பேரின்பமாக துய்ந்த நிலையில் தேவர்கள் சூழ்நிலை உணராமல் மெய்நிலை அறியாமல் ஈசன் முன் அமர்ந்து இருக்க தேவியின் கருணை உள்ளம் அவர்களுக்காக இறங்கியது. ஈசனே, நம் குழந்தைகள் பணிவுரையும் மலையில் வாடுகின்றார்களே, அவர்களுக்காக மாளிகை ஒன்று கட்ட ஆசைப்படுகின்றேன், தங்கள் அனுமதி தாருங்கள் என ஈசனிடம் வேண்டினால் தேவி. ஈசனும் உம் தாராளமாக செய்கின்றே, இதை நீ செய்வது என்றால் ஒன்றை நீ உன் உள்மனதில் கொள்ள வேண்டும், நினைக்க வேண்டும். தேவியும் அது என்னவோ மகாதேவா அப்படி. ஈசனும் நீ கட்டுகின்ற நேரத்தில் கிரக ரீதியாக அதை சனீஸ்வரன் நேரடியாக பார்க்கின்றான். அவன் கெட்ட பார்வைப்பட்ட எதுவும் அழியும் என்பது நியதி அல்லவா? அதற்கு தேவி, உலகாளும் ஈசனை ஒரு பாகமாக கொண்டு நிற்கும் இந்த ஈஸ்வரியின் செயலை சனீஸ்வரன் கட்டுப்படுத்துவதா? ம் எப்படி அந்த ஒரு இருமாப்பு, அந்த பந்தா அப்படி வினாள். திருவிளையாடலுக்கு தக்க தருணம் வந்துவிட்டது என உணர்ந்தார் சர்வேஸ்வரன். என்ன செய்வது பார்வதி? எனினும் நீ செய்ய துணிவது என் பக்தர்களின் நன்மையை கருதித்தானே. அதனால் நீ மாளிகையை கட்டும் பொழுது நான் சனீஸ்வரனை கட்டுப்படுத்த முயல்கின்றேன். மீறி அவன் தன் கடமையை ஆற்றும் பொருட்டு தன் பார்வையை திருப்பினால் என் உடுக்கை ஒலியை எழுப்புகிறேன். உடனே அவன் பார்வை உன் மாளிகையை எரிக்கும். அதற்கு முன்பே நீ உன் க கண் கொண்டு அந்த மாளிகையை நீயே எரித்து விடு என்றார். ஈஸ்வரி கட்டிய மாளிகை கேவலம் ஒரு சனீஸ்வரனால் அழிந்தது என்ற அவப்பெயர் வரக்கூடாது என கூறி பார்வதியை அனுப்பிவிட்டு ஈசன் சனீஸ்வரனை அழைத்தார். இப்படி ஸ்ரீ சிவன் இயற்றிய திருவிளையாடல். சனீஸ்வரா, உமையவள் என் பக்தர்கள் பொருட்டு ஒரு மாளிகையை கட்டுகின்றாள். அது உன் பார்வைப்படும் நேரமாகும். உன் பார்வையை அப்போது திசை திருப்பினால் நல்லதென அவள் விரும்புகின்றாள். நீ என்ன சொல்கின்றாய் அப்படி என்று கேட்டால், ஆஹா சர்வேஸ்வரா, அவரே நம்மை கேட்கின்றாரே என்று மகிழ்ச்சி அடைந்த சனீஸ்வரன், சர்வேஸ்வரா, தாங்கள் ஆனந்த நடனம் ஆரம்பிப்பீர்களானால் நான் அதை ரசித்து பார்த்து கொண்டே நிற்பேன். அந்த தருணத்தில் ஈஸ்வரி தன் மாளிகையை கட்டி முடிக்கட்டும் என்றான். அப்பொழுது சனீஸ்வரனுக்கு தன்னை ஆட்டுவிப்பது அந்த தயாநிதியே என்ற எண்ணம் எழவில்லை. தன் பார்வை அவ்வளவு சக்தி வாய்ந்தது, ஈஸ்வரியையும் ஆட்டி படைக்கக்கூடியது என்ற எண்ணத்தில் இருமாந்து இருந்தான். அப்படியே ஆகட்டும் சனீஸ்வரா என்று இறைவனும் தன் திருநடன திருநாட்டியத்தை நடனத்தை தொடங்கிவிட்டார். இந்த உலகில் ஒவ்வொரு பொருளின் அசைவும் ஒவ்வொரு அணுவின் அசைவும் ஈசனின் திருநடனத்தால் தான் என்பதை இங்கே நாம் உணர வேண்டும். தானும் தனது அஷ்ட சுற்றுக்கோள்களின் அசைவும் அந்த ஈஸ்வரனின் நடனத்தின் அம்சமே என்பதை மறந்த சனீஸ்வரன் தனக்கென்ன தனக்கென ஒரு ஈஸ்வரன் நடனமாடுவதாக எண்ணி மகிழ்ந்தான். உடுக்கை ஒலி கேட்டது, மாளிகை எழுந்த எரிந்தது. நடனத்தின் இடையில் ஈசன் உடுக்கை ஒலியை எழுப்பினார். நடனத்தை மேம்படுத்த இதுவும் நடனத்தின் அங்கம் என்று ரசித்து நின்றான் சனீஸ்வரன். உடுக்கை ஒலி கேட்டு திடுக்கிட்டாள் பார்வதி. உடுக்கை ஒலி கேட்கும் என்றால் உன் பார்வையால் மாளிகையை எரித்து விடு என்பதல்லவா ஈசன் அப்படின்ல சொன்னார். ஒருவேளை சனீஸ்வரன் பார்வை தொடங்குகிறதோ என்று எண்ணியவாறே கண் பார்வையில் தன் மாளிகையை அழித்துவிட்டு கைலாயம் சென்றார் பார்வதி தேவி. ஈசன் நடனத்தை நிறுத்தினார். தன் நிலைக்கு மீண்டான் சனீஸ்வரன். எதிரே தேவி கோபத்துடன் என்றால் நடந்ததை அறிந்த சனீஸ்வரன் மிகுந்த பணிவோடு, தாயே, மாளிகை எரிந்ததற்கு நான் காரணம் இல்லை, அடியேனை சபித்து விடாதீர்கள் என்று கெஞ்சிக்கின்றார். இப்படி சனீஸ்வரனால் ஆன மாளிகை எரிந்தது. அப்படி சனீஸ்வரனால்தான் அந்த மாளிகை எரிந்தது அல்லது ஈஸ்வரியின் சக்தியாலயா, இது ஈஸ்வரின் சக்தியிலா என்று இதுதானே இறைவனின் திருவிளையாடல். இருவரையும் பார்த்து புன்னகை புரிந்தார் சர்வேஸ்வரன். தேவி, நீ கட்டிய மாளிகை கட்டிய இந்த நாள் சனிக்கிழமையும் ரேவதியும் சேர்ந்த கூடாத நாள். எனவே அந்த மாளிகை எரிக்கப்பட வேண்டிய ஒன்றே. கட்டியது சர்வேஸ்வரி என்றாலும் கூடா நாளும் கோளும் தத்தம் கடமைகளை செய்துத்தான் ஆக வேண்டும். இப்படி நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். கூடாத நாள் கேடு விளைவிக்கும்.
கூடாத நாளிலே ஒருத்தர் பிறந்துட்டால் என்ன செய்வது? தொடர்ந்து பார்ப்போம். பகுதி மூன்று, பாகம் மூன்று. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.